வணக்கம். குழந்தைகளுக்கு சளி, இருமல் அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லோருக்கும் ஞாபகம் வருவது ஓமவல்லின்னு சொல்லப்படுற கற்பூரவள்ளி இலைகள் தான். இந்த கற்பூரவள்ளி இலைகள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் பயன்படுத்துகிறோம். இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், இதோட மருத்துவ பயன்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஓமவல்லி அல்லது கற்பூரவள்ளி இலைகளில் வைட்டமின் சி, ஏ சத்துக்கள் அடங்கி இருக்கிறதுனால எதிர்ப்பு சக்தியாக இருக்குது. வெறுமனே இந்த இலைகளை மென்று சாப்பிட்றதுனால உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும். விதைகளைப் போலவே அஜ்வைன் இலைகளும் வாய்வு மற்றும் பிற வயிற்று உபாதைகள் போன்ற வயிற்று பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் அளிக்குது. இதன் இலைகள் செரிமானத்தை மேம்படுத்துறதுக்காகவும் குழந்தைகளின் பசியை தூண்டுவதற்காகவும் பயன்படுத்தப்படுது. குறிப்பாக சளி, இருமல் குணமாகிறதுக்கு இந்த இலையை கொண்டு கற்பூரவள்ளி ரசம் மற்றும் சட்னி இதெல்லாம் செய்கிறோம். கற்பூரவள்ளி இலைகள் சிறுநீரை பெருக்கும் தன்மை கொண்டது. சிறுநீரகங்களுக்கு பாதுகாப்பு கவசம் போல் விளங்குது. சிறுநீரகங்களில் அதிக அளவில் சேர்ற உப்புக்களை கரைத்து வெளியேற்றக்கூடியது. சிறுநீரகங்களின் சீரான செயல்பாட்டிற்கு ஓமவல்லி இலைகள் உதவி செய்யுது. உடலில் உள்ள இரத்தத்தில் அதிகப்படியான உப்புக்கள் மற்றும் இதர பொருட்களை சுத்திகரிக்கிறதோடு இல்லாமல் கழிவுகளையும் சிறுநீர் வழியாக வெளியேற்ற துணை புரிகிறது இந்த ஓமவல்லி இலைகள். ஓமவல்லி இலைகளில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ராலின் அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்குது. உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கும் முழங்கால் வலி, மூட்டு வலி முதல் கீழ்வாதம் வரைக்கும் தொந்தரவு இருக்கிறவங்க ஓமவல்லி இலைகளை தாராளமாக எடுத்துக்கலாம். அஜீரண பிரச்சனைகள், நெஞ்செரிச்சல் தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா ஓமவல்லி இலையிலிருந்து சாறு எடுத்து சில துளிகளை டெய்லியும் குடிச்சிட்டு வந்தாங்கன்னாவே தீர்வு கிடைக்கும். முக்கியமாக சுவாச கோளாறுகளுக்கு கற்பூரவல்லி மிகச்சிறந்த நிவாரணம். சளி, இருமல், கபம், வறட்டு இருமல், தொண்டடைப்பு, கரகரப்பு, மூக்கடைப்பு போன்ற உபாதைகளுக்கு ஓமவல்லியின் இலைச்சாறுகளே அருமருந்தாகுது. இந்த இலைகளை பிழிந்து சாறு எடுத்து சர்க்கரையுடன் கலந்து நெற்றியில் பற்று பற்று மாதிரி போடும்போது தலைவலி, ஜலதோஷம், நீர்க்கோர்த்தல் பிரச்சனைகள் நீங்கும். அல்லது ஓமவல்லி சிரப் மாதிரி குடிக்கலாம். இதற்கு ஓமவல்லி இலையை விழுதாக அரைத்து தண்ணீரில் இதனை கலந்து கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துட்டு அதில் ஏலக்காய், கிராம்பு, தேன் கலந்து மூன்று நாள் தினமும் இரண்டு வேளை குடித்தால் அனைத்து விதமான சுவாச கோளாறுகளும் நீங்கும். இந்த ஓமவல்லி இலைகளை போட்டு ஆவி பிடிக்கும்போது சளி, தலைவலி, தலைபாரம் விலகிவிடும். கற்பூரவள்ளி சாறுடன் சீனி, நல்லெண்ணெய் கலந்து நெற்றியில் பற்று போட தலைவலி குணமாகும். இதன் இலைச்சாற்றுடன் சிறிது சர்க்கரை கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் சீதள இருமல் தீரும். அதே மாதிரி கற்பூரவள்ளி இலைகளை எடுத்து கழுவி சாறு எடுத்து இரண்டு மில்லி சாறுடன் எட்டு மில்லி தேன் கலந்து தர்றதுனால குழந்தைகளின் மார்பு சளி கட்டுக்குள் வரும். இதனால் குழந்தைகளின் அஜீரணமும் நீங்கும். நரைமுடி இருக்கிறவங்க இந்த ஓமவல்லி இலைகளை பயன்படுத்தலாம். ஓமவல்லி இலைகளை விழுதாக அரைத்து தலைக்கு பயன்படுத்துறதுனால தலைமுடி நிறம் கருப்பாகும். சரும பாதுகாப்புக்கு ஓமவல்லி இலைகள் ரொம்பவுமே முக்கியமாக பயன்படுத்தப்படுது. முகத்தில் மருக்கள், பருக்கள், சிறு கட்டிகள் இருந்தால் இந்த இலைகளை அரைத்து முகத்திற்கு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு இருபது நிமிடங்கள் கழித்து முகத்தை கழுவிட்டு வர இந்த ப பாதிப்பிலிருந்து நம்மால் நீங்க முடியும். அம்மை பாதிப்பு, தழும்புகள் போன்ற பாதிப்புகளுக்கும் ஓமவல்லி இலைகளை விழுதாக அரைத்து பூசினால் தீர்வு கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.